வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். அன்னதான சாப்பாடு பிரியாணி, வெஜ் பிரியாணி, சக்கரை பொங்கல், புளியோதரை, லெமன் சாதம், சுண்டல். சமையலில் பல விதம், அதில் இதுவும் ஒரு விதம். சுலபமாக ஈஸியாக சமைக்கிறதுக்கு தக்காளி ரசம், மணத்தக்காளி கீரை கடைச்சல், கத்திரிக்காய் பொரியல், ஒரு பொடி நான் எப்போவுமே அரைச்சி வச்சுருப்பேங்க. அதை போட்டு உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, தனியாக வெந்தயம், சீரகம், மிளகா, வரமிளகா போட்டு வறுத்துட்டு சம விகிதத்தில் எடுத்துப்பேன். இதில் தனியா மட்டும் கூடுதலாக எடுத்திருக்கேன். அதை வறுத்து இந்த உருளைக்கிழங்குல போட்டு கொஞ்சமாக 2 ஸ்பூன் தயிர் சேர்த்து உப்பு போட்டு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி பெரட்டிட்டு தோசை தவாவில் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பூரிக்கு செஞ்ச குருமாவை அப்படியே நல்லா சுண்ட விட்டு கிரேவியாக சுண்ட வச்சுட்டேங்க. அடுத்து 2 அவிச்ச முட்டை, அவ்வளோதாங்க. ஈஸியாக சுலபமாக அரை மணி நேரத்தில் இந்த சமையலை நான் முடிச்சிட்டேங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இன்றைய சமையல் உளுந்து வடை, அப்புறம் வந்து கேரட், கத்திரிக்காய், பீன்ஸு போட்டு சாம்பார். காலையில் இட்லிக்கு வெறும் சாம்பார் வச்சு மத்தியானம் புளி ஊற்றி காய் சேர்த்து நான் சாம்பார் செஞ்சுட்டேன். வேர்க்கடலை துவையல், வெண்டைக்காய் பச்சடி, கெட்டி தயிர், அடுத்து வந்து மோர். எப்போவுமே வேலையை வந்து ரொம்ப நேரம் வேலை செய்கிற மாதிரிலாம் என் சமையல் இருக்காதுங்க. சட்டு புட்டுன்னு அரை மணி நேரத்தில் முடிக்கிற மாதிரி தான் நான் செய்வேன். காலையில் இட்லி சுட்டேன், சாம்பார் வச்சேன். அதே சாம்பாரை புளி ஊற்றி காய்கறி சேர்த்து மத்தியான சாம்பாராக ஆக்கிட்டேன். வடை போட்டேன், அது காலையில் அரைச்சி வச்சு மத்தியானம் சுட்டு எடுத்துட்டேன். வெண்டைக்காய் பச்சடி ஏற்கனவே டிவியை பார்த்துட்டே நறுக்கி வச்சேன், அதை அப்படியே பச்சடி ஆக்கிட்டேன். தயிரை மிக்ஸி ஜாரில் அரைச்சோம்னா மோர் ஆகிடுது. ஈஸியாக சுலபமாக நம்ம சமையல் முடிச்சிடலாங்க. காலையில் ஒன்று மத்தியானம் ஒன்று சமைச்சோம்னா விடிய விடிய நம்ம அடுப்படியில் தான் இருக்க வேண்டியிருக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து கருவேப்பிலை பொடி இட்லி. இட்லி பொடி நம்ம அரைக்கிற மெத்தடே தான். ஆனால் இதில் வந்து நிறைய கருவேப்பிலை போட்டு நீங்கள் அரைக்கணும். இட்லி பொடிக்கு நீங்கள் எடுத்து ஒரு கப்பு துவரம்பருப்பு, அதே அளவில் வந்து நீங்கள் கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் எடுப்போம் இல்லைங்களா இட்லி பொடிக்கு. அதுக்கு வந்து நீங்கள் கருவேப்பிலை வந்து நீங்கள் எடுத்த அந்த கப்பில் 3 கப்பு நிறையா நிறைஞ்சு இருக்கிற மாதிரி கருவேப்பிலை கூடுதலாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வரமிளகா, பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு அதை மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கோங்க. கருவேப்பிலை பொடி ரெடி. இட்லியை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நல்லெண்ணெய் நல்லா 3 ஸ்பூன் ஊற்றி நீங்கள் பொடியை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா வடைச்சட்டியில் 2 ஸ்பூன் நெய் விட்டு வறுத்து எடுத்துருங்க. வெறும் வாயிலே சாப்பிடலாங்க, சைடிஷே தேவையில்லை.
ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி தான் முருங்கைக்கீரையும் நீங்கள் நல்லா அலம்பிட்டு காய வச்சுட்டு வடைச்சட்டியில் வறுத்துட்டு இட்லி பொடி அரைக்கிற மாதிரி முருங்கைக்கீரையை சேர்த்து இட்லி பொடியோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா முருங்கைக்கீரை பொடியும் ரெடி. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். வீட்டில் செய்யும் ஊறுகாய், ஹோம்மேட் ஊறுகாய். அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா நம்ம வினேகர்லாம் சேர்க்க மாட்டோம் இல்லைங்களா? அப்போ அந்த ஊறுகாவை ஓப்பனாக ஒரு துணியை கட்டி நீங்கள் வச்சிங்கன்னா கெட்டு போகாது. மர ஸ்பூன்ஸ் பயன்படுத்துனீங்கன்னா ஊறுகாய் கெட்டு போகாது. ஊறுகாய் என்ன ஊறுகாய் போட்டாலும் மாங்காவோ லெமனோ நார்த்தங்காய் போட்டால் கூட அதுக்கு மேலே மிதக்கிற மாதிரி நல்லெண்ணெய் காய்ச்சி தாளித்தம் செஞ்சு ஊற்றுனீங்கன்னா ஊறுகாய் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, ஊறுகாவை அடிக்கு ஒரு தரம் தினமும் எடுத்து ஒரு கீழேருந்து மேலே அப்படியே ஒரு கலந்து கொடுத்து வச்சிங்கன்னா எப்போவுமே வருஷ கணக்கானா கூட ஊறுகாய் கெட்டு போகும்.